1937 பில்கண்ணியம் அப்படிங்கிற நூலை தழுவி வந்து புரட்சிக்கவி பாரதிதாசன் எழுதினார் ஐயா. அதில் வந்து ஒரு ராஜ்யத்தில் உதாரன், அமுதவழி அப்படின்னு ரெண்டு பேர் இருப்பாங்க ஐயா. அமுதவழிங்கிறது மன்னரோட பொண்ணு. அமுதவழிக்கு வந்து எல்லா கலையும் நல்லா வரும், ஆனால் கவிதை எழுத மட்டும் வராது. உடனே என்னடா கவிதை எழுத வரலன்னு ஒரு நல்ல ஆளாக பிடிச்சிட்டு வாங்க ஒரு கவிஞனை அப்படின்னு மந்திரி கிட்ட சொன்னோடனே மந்திரி வந்து உதாரணம் கொண்டு வருவாங்க. ஆனால் உதாரணம் ஒரு சிறு வயது, அமுதவழியும் சிறு வயது, ரெண்டு பேரும் சிறு வயதாச்சே ஏதாவது பிரச்சனை ஆயிருமேன்னு சொல்லி நடுவில் ஒரு திரை மாதிரி போட்டு பொன்மேடை அமைச்சு இந்த பக்கத்துலேருந்து உதாரணம் சொல்லித்தர இந்த இதுலேருந்து அமுதவழி கற்றுக்கிற மாதிரி ஒரு அமைப்பு வரும். உதாரணத்துக்கு வந்து கண்ணு தெரியாதுன்னு அமுதவழிக்கு வந்து தொழுநோய் இருக்குன்னு சொல்லுவாங்க ஐயா. ஒரு நாள் என்ன ஆகும், ஒரு முழு நிலவு சமயத்தில் இந்த மாதிரி உதாரணம் வருவான். வரும்போது அவன் நிலவை பார்த்தோனையும், நீலவான் ஆடைக்குள் உடல் மறைத்து நிலா என்று காட்டுகின்றாய் ஒளிமுகத்தை, கோலம் முழுதும் காட்டிவிட்டால் காதற் கொல்லையிலே உலகம் சாமோ, வானச்சோலையில் பூத்ததனி பூவோ நீதான் சொக்கவெளி பால் குடமோ அமுத ஊற்றோ, காலை வந்து செம்பருதி கடல் மூழ்கி கனல் மாறி குளிரணிந்த ஒளி பிளம்போ, என்ன வியப்புது வானிலே இருந்திட்டதோர் மாமதி மங்கையா என் எதிரே வந்து வாய்த்ததோ அப்படின்லாம் சொல்லுவார் ஐயா.